சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி ஆலயத்தை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சரி வாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சிறுவாபுரி முருகன் ஆலய முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு இணையதளம் மூலமாக முன்பதிவு செய்வது எப்படி என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இணையதள முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் தான் வந்து நீங்கள் புக் பண்ணணும். திருக்கோயில் முன்பதிவு இந்த லிங்கை கிளிக் பண்ணி கட்டண நன்கொடை சேவைகள் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அபிஷேக திருமஞ்சனம் புக்கிங் ஸ்லாட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான தேதிகளில் க்ரீன் கலர்னால் அவைலபிள், எல்லோ கலர்னால் ஸ்பெஷல் டே, ஆரஞ்சுனா ஃபெஸ்டிவல் டே, பிளாக் டே பிளாக்னா நோ அபிஷேகம், ரெட்டுனா ஆல்ரெடி புக்குடு. ஸோ ஜனவரி மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா நாட்களும் வந்து புக் ஆகிடுச்சு. ஸோ பிப்ரவரியில் பாருங்கள், உங்களுக்கு பன்னெண்டு, பதினாலு, பதினேழு, இருபது இந்த மாதிரி நாட்கள் வந்து இருக்குது. ஸோ ஜஸ்ட் வந்து நீங்கள் புக் பண்ண வேண்டிய நாளை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்து அவைலபிள் டிக்கெட் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த இடத்துல முன்பதிவை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கொடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டிக்கெட்டுடைய காஸ்ட் வந்து ஒரு நபருக்கு வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து போட்டிருக்காங்க. இப்போ நம்ம சொன்ன டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் தெளிவாக பொறுமையாக வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நமக்கு இன்னொரு சேனல் இருக்குது, Tamil Nadu temple dot net. So ஆன்மீகம் சம்மந்தமான பல தகவல்களை வந்து நம்ம தினந்தோறும் பதிவு செஞ்சுட்டு வரோம். இந்த சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து இந்த சேனலில், அதாவது சிறுவாபுரி ஆலயத்துடைய அபிஷேகம் ஆன்லைன் புக்கிங் சம்மந்தமாக ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.